போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
சாத்தான்குளத்தில் மக்கள் அதிகம் வசிக்கும் தெருவில் வாலிபர் ஒருவர் ஓட ஓட விரட்டப்பட்டு 5 பேர் கொண்ட கும்பலால் திட்டமிட்டு தீர்த்து கட்டப்பட்ட சம்பவம் பதற்றத்தை எகிர வைத்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள அமுதுன்னாங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் 20 வயதான சந்துரு. இவர் கொத்தனார் வேலை செய்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். பின்னர் குடும்பத்தினர் கொடுத்த அனுமதியுடன் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததன் காரணமாக அந்த பெண் கணவர் சந்துருவை விட்டு பிரிந்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 6ஆம் தேதி இரவு அவர் அண்ணாநகர் பகுதியில் வேலை செய்ததற்கான கூலி பணத்தை வாங்குவதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த பேச்சு என்பவரது வீட்டிற்கு வெளியே நின்றபடி பணத்தை வாங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் சந்துருவை நோக்கி பயங்கர ஆயுதங்களுடன் வேகமாக ஓடி வந்துள்ளது. இதை கண்டு அதிர்ந்து போன சந்துரு உயிர் பயத்துடன் மக்கள் வசிக்கும் அண்ணாநகர் பகுதியில் வேகமாக ஓடியுள்ளார். பின்னர் தொடர்ந்து அங்கிருந்த பேச்சியின் வீட்டிற்குள் உயிர் பயத்துடன் ஒளிந்து கொண்டிருந்தார். அந்த கும்பல் இதை கண்டுபிடித்து அவரை விடாமல் விரட்டிச் சென்று பேச்சியின் வீட்டிற்குள் வைத்தே சந்துருவின் முகத்தை சிதைத்து படுகொலை செய்துள்ளது. பின்னர் அங்கிருந்து வேக வேகமாக அந்த கும்பல் தப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் அங்கு திரண்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த சாத்தான்குளம் போலீசார் அங்கு வந்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கொலை நடந்த விதம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சம்பவம் நடந்த இடத்தில் மோப்பம் பிடிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. இதையடுத்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் வேக வேகமாக ஓடிய அந்த மோப்பநாய் நாகர்கோவில் சாலையில் ஒரு முக்கிய ஆதாரத்தை கண்டுபிடித்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து போலீசார் கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணைகள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சாத்தான்குளத்தில் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் வாலிபர் ஒருவர் ஓட ஓட விரட்டப்பட்டு 5 பேர் கொண்ட கும்பலால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.